கீழடி அகழாய்வு ஆராய்ச்சியில பாத்தீங்கன்னா தொடர்ந்து எதிர்க்க ஆளும் கட்சியான திமுகவும் சரி, அது கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியிலும் சரி, தொடர்ந்து குற்றச்சாட்டு பாஜக மீது வச்சுட்டு இருந்துட்டு இருக்காங்க. இப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிக்கை விட்டது போது கூட பாத்தீங்கன்னா அது ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவுக்கு ஏற்றாற் போல் இல்ல, அதனால பாஜக திரும்ப கேட்கிறது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, கீழடியில முதல்ல என்ன கிடைச்சது, இந்த இப்பொழுது என்ன பிரச்சனைன்னு நம்ம மக்களுக்கு புரியணும்.
ம்.
அதாவது கீழடியில உங்களுக்கு எச்சங்கள் கிடைத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளிலேயே இந்திய தொல்லியல் துறையில் நாகசாமி போன்றவர்கள் குறிப்பிட்டு எங்கெல்லாம் தோண்டணுங்கிற சைட்டை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினாறு பதினேழு இந்த இரண்டு வருடங்கள் தோண்டியவர் திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா என்பவர். இவர் மதுரையைச் சேர்ந்தவர், சௌராஷ்டிர மொழி பேசுபவர், தாய்மொழியார். இவர் தோண்டிட்டு ரெண்டு தடவை முடிச்சுட்டு மூணாவது தடவை இவர் தோண்டும் நிலையில் இவர் இங்கிருந்து டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார். அந்த நிலைமையில அவருக்கு பதிலாக அவர் மூணாவது தடவை எங்க தோண்டணும்னு ரெடி பண்ணி அதற்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ண இடத்த இவருக்கு பதிலாக சூப்பரிண்டென்டாக வந்த ஸ்ரீராமன் என்பவர் பண்ணார். ஆனா அவரு என்ன டிரான்ஸ்பர் பண்ணது தப்புன்னு அன்னைக்கே ஒரு அறிக்கையை விட்டாரு. ஆஹ் இந்த நிலைமையில அவர் ஏற்கனவே தோ குறிச்சு வச்சிருந்த இடத்துல தோண்டிய ஸ்ரீராமன் அந்த இடத்துல ஒரு பெரிய நாகரீகம் இருந்ததற்கோ எந்த ஒரு பெரிய எச்சங்களோ கிடைக்கலன்னு என்ன கிடைச்சதோ அதை சொன்னார். ஆனால் இந்த ஸ்ரீராமன் அவர்கள் வந்த உடனேயே ஏற்கனவே ரெண்டு முறை தோண்டின ரெக்கார்டை கொடுங்கன்னு கேட்டா அவர் பூட்டி வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவர் தோண்டிய மூன்றாவதுக்கு ரிப்போர்ட் எழுதணும்னா முதல் ரெண்டும் வேணும். அடுத்தது நாலாவது எங்க தோண்டணும் அப்படின்னு நினைச்சால் இந்த முதல் ரெண்டு முறையில அவர் என்னென்ன இடத்துல தோண்டலாம்னு வழிகாட்டி இருக்கணும். இதற்காக கேட்டா இவையெல்லாம் தமிழக மாநில அரசின் ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர்கிட்ட சொல்ல போனால் இந்த ஆட்சியின் உதயசூரியன் ஆட்சி இல்லை, இது உதயச்சந்திரன் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அந்த யூசியிடம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். எதற்கு ஒரு மத்திய அரசு அதிகாரி தன்னுடைய ஃபைலை கொண்டு போய் மாநில அரசு ஐஏஎஸ் அதிகாரி கிட்ட கொடுக்குறாருன்னு தெரியும். சோ கீழடியில ஒரு கரித்துண்டு போமோ ஐநூத்தி எண்பது, ஒரு கரித்துண்டு போமோ இரண்டாம் நூற்றாண்டு, ஒரு கரித்துண்டு பொது ஆண்டு முதல் நூற்றாண்டு. இப்ப அப்ப கீழடியில என்ன கிடைக்கும்? நீங்களும் நானும் தோண்டினாலே எப்படி கீழே தோண்டினீங்கன்னா போன வருஷத்துக்கு பொருள் கிடைக்கும், இன்னும் கொஞ்சம் கீழே போனா முந்தின வருஷத்துக்கு கிடைக்கும், கீழே போக போக பழசு கிடைக்கும். சோ கீழடியில என்ன கிடைச்சதுன்னு சொல்லி தமிழக அரசின் தொல்லியல் துறை வெளியிட்ட அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இங்கே போ பொது ஆண்டு பனிரெண்டாம் நூற்றாண்டு முதல் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு முதல் போமு ஐநூத்தி எண்பது வரை உள்ள பொருட்கள் கிடைச்சது. இப்ப என்ன கிடைச்சது? சில பிரிட்டிஷ் காலத்து காசுல ஆரம்பிச்சு அரபு காசு கிடைச்சது இப்படின்னு போயிட்டு கடைசியில முக்கியமானவை பானை ஓடுகள், இவற்றில் கீறல்கள் இருக்கின்றன. இந்த கீறல்ல பல பெயர்கள் இருக்கிறது. குவிரன், ஆதன், திசன், இது போல பல பெயர்கள் சொன்னார். தமிழக அரசு தோண்டிய பொழுது அங்கு ஒரு பெண் சுடுமண் சிற்பம் கிடைத்தது. அதை தாய் தெய்வ வழிபாட்டிற்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இதுல இதுல கோடம்பாக்கத்துல இருக்கிற மீனாட்சி கல்லூரியில் தமிழக தொல்லியல் துறை சார்போடு இணைந்து நடத்திய ஒரு கருத்தரங்கத்தில் ஒரு மாணவர் படித்தார். அவர் படித்த பிறகு இந்த தமிழக அரசின் தொல்லியல் துறை புக்கை எடிட் பண்ண சிவானந்தமும் இன்னொரு கட்டுரை படித்தார். அவர் மறுத்தோ கேள்வியோ கேட்கவில்லை. எனவே தெய்வ வழிபாடு கீழடியில் இருக்கிறது, இல்லை என்பது பொய். திசன் என்பது வடமொழி வார்த்தை அப்படின்னு ராஜன் சொன்னார். இல்லை, அது இருமொழி கலப்பு. குபேரனுடைய சிலை வடநாடுகளில் போமு இரண்டாம் நூற்றாண்டிலேயே கிடைச்சது. எனவே குவீரன் அன்றது சம்ஸ்கிருதத்துல நம்ம சனாதனத்தோட ஒட்டியது. அடுத்தது கொஞ்சம் பிற்காலத்துல ஸ்வஸ்திக் சிம்பல்கள் கிடைச்சிருக்கு, வராக முத்திரைகள் கிடைச்சிருக்கு. இப்ப இதுல மதம் இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுடைய மனத்தில் அழுக்கு படிஞ்சு இதை மறைக்கிறீர்கள் சார். கட பெண் கட பெண் தெய்வ பொம்மையை நீங்கள் கடவுள் அப்படின்னு சொல்லலாம், பெண் தெய்வம் பெண்ணுன்னு சொல்லலாம் நீங்கள். ஆனால் பழக்கத்தில் தாய் தெய்வ வழிபாடு இருந்தது ஆதிச்சநல்லூர்ல இருந்து இருக்கு, அதை ஏன் மறைக்கிறீர்கள்? அதனால இப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் பேசினார். அதற்கு முன்பாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பேசியிருக்கிறார். அவர் அகழாராய்வில் மிகவும் விருப்பம் உள்ளவர். அவர் ஒரு ட்ரஸ்ட் வச்சு மதுரையில நடத்திட்டு இருக்கார். எனவே அதுல சம்பந்தப்பட்டவர் ஒருவர். இப்ப நீங்க எடுத்த குழியில கிடைச்ச பொருளின் காலம் நூத்தி தொண்ணூறுன்னா இவர் ஏஎஸ்ஐக்கு கொடுத்திருக்க ரிப்போர்ட்ல எட்நூறுன்னு கொடுத்திருக்காரு. எப்படி சார் நீங்க தோண்டினதான் சார் நீங்க கொடுக்கணும், அதற்கு ஏஎஸ்ஐ நீங்க ஆதாரம் கொடுக்கன்னு ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. சார் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தா டெக்னிக்கலா அதை ஏத்துக்கணும். திரு கருணாநிதி அவர்களை புதைக்கிறதுக்கு பீச்சில கொடுக்கலாமான்னு கேட்ட பொழுது வழக்கறிஞர்கள், அரசு வழக்கறிஞர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், இது பீச்ல இனிமேல் கல்லறைகள் வரக்கூடாதுன்னு ஹைகோர்ட் போட்டிருக்கு. கே ஜெயலலிதாவுடைய கல்லறை எதிர்த்து திமுகவே வழக்கு போட்டிருக்கு. இப்படி எல்லாம் இருக்கப்ப முடியாதுன்னு அந்த வழக்கையெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு கேஸ் போட்டு நீங்க ஜெயிச்சீங்க. ஒரு அறிஞர் ரிப்போர்ட்டை இன்னொரு அறிஞர் மறுக்கலாம். ஆதாரம் இருந்தால் அவை நிரூபிக்கப்படும், ஆதாரம் இல்லைன்னா நிரூபிக்கப்படாது. திரு அமர்நாத் ராமகிருஷ்ணாவுடைய கேரள யூனிவர்சிட்டி ரிப்போர்ட்ல தெளிவாக நான் தொடு எடுத்த கல் கரித்துண்டின் காலம் ஏஎம்எஸ் படியாக நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுன்னு வச்சப்புறம் இவர் எப்படி எட்நூறுக்கு கொண்டு போக முடியும்? எனவே இது முழுக்க முழுக்க அரசியல். இதை வைத்துக் கொண்டு இனவெறி மொழிவெறி தூண்டுவதற்காக திரு ஸ்டாலின் செய்கிறார். அதற்கு ஆதாரம் கொடுக்க வேண்டியது திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா வேலை. அதை விட்டுட்டு சௌராஷ்டிரா மொழியை தாய்மொழியாக கொண்ட சு வெங்கடேசனோ அல்லது தமிழ் மரபையே ஏற்காத அந்நிய மதத்தைச் சேர்ந்த ஜெகத் கஸ்பர் ராஜோ இதை பற்றி விமர்சிப்பதோ அல்லது தெலுங்கரான வைகோவோ பேசுவது அர்த்தமற்றது. இதற்கு பதில் கொடுக்க வேண்டியவர் அந்த இவர் தான். ஏன்னா ஒரு ரிப்போர்ட்டை ஒண்ணு இல்லைங்க, ஒரு யூடியூப் சேனல்ல ரெண்டு பேர் பேட்டி எடுக்கிறாங்க. ஒருவர் தவறாக பேசின ரிப்போர்ட்டை அவர் பப்ளிஷ் பண்ணிட்டாருன்னு அக்யூஸ்டு ஒன்னாக அந்த சேனல் ஓனரை கைது செய்து அந்த டிவி சேனல்ல இருந்து பத்து கேமராவையும் கம்ப்யூட்டரையும் எடுத்து இன்னைக்கும் தமிழக அரசு வச்சிருக்கு. எனவே ஏஎஸ்ஐ அந்த ரிப்போர்ட்டை வெளியிடணும்னா அது தவறில்லை என்று பார்க்கணும் என்பது சரிதான். எனவே தயவு செய்து ஸ்டாலின் அவர்களே, அறிவியல் விஷயங்களை நீங்கள் பார்க்க வேண்டாம். இது அமர்நாத் ராமகிருஷ்ணா பதில் கொடுக்க வேண்டும். சு வெங்கடேசன் கொடுக்க வேண்டிய பதில் இல்லை. சு வெங்கடேசன் மதுரை மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணட்டும், அவர் இனமொழி வைத்து தூண்டுவதை செய்ய வேண்டாம்.